ஆகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் கிருபையாக ஒவ்வொரு நாளையும் நமக்கு கூட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் அவருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நாட்களை கூட்டி கொடுத்து, அவர் ஒவ்வொரு நாளையும் கூட்டி கொடுக்கிறார். ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து எனக்கு நீங்கள் இந்த பூமி முழுவதும் எனக்கு சாட்சிகளாக இருங்கள் என்று சொல்லி அவர் சாட்சியாக வைத்திருக்கிறார். இந்த நாளிலே கூட வேதத்திலிருந்து ஒரு வேத பாதியை வாசிப்போமே. அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசி கேட்போமே.
பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னார்.
நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தாவி பெறாதபடி நீ சாட்சியாக இருக்க முடியாது. இங்கே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில சில முக்கியமான காரியங்கள் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள இந்த நாளிலே ஆவியானவருடைய ஏவுதினால் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். வேத ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தினது வரைக்கும் ஒரு மனுஷன் சாட்சியை காத்துக்கொள்ள வேண்டும். நீ சாட்சியை காத்துக்கொள், உன்னுடைய சாட்சியை காத்துக்கொள் என்று சொல்லி வேதத்தில் அநேக எச்சரிப்புகளை நாம் பார்க்க முடியும். ஒரு மனுஷன் சாட்சியுள்ள ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். அன்பான தோன்ற பிள்ளைகளே, இந்த பூமியில வாழ்கிற நாட்களில் நாம் சாட்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சாட்சி கெட்டு போகக்கூடாது. கர்த்தருடைய நாமம் நம்மால் தூஷிக்கப்படக்கூடாது. நீ சாட்சி உள்ள ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். நீ என்னையா ஜீவியம் ஜீவிக்கிறாய் என்று கேட்டால், நான் சாட்சி உள்ள ஜீவியம் ஜீவிக்கிறேன். இங்க வேதத்தில் வாசித்தோம், பரிசுத்தாவின் இடத்தில் வரும்போது நீ பலனடைந்து இந்த பூமியில எல்லா இடங்களிலும் உலகத்தின் கடைசி வரைக்கும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். என்றைக்கு நான் பாவத்தை விட்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றனோ அன்றையிலிருந்து நீங்களும் நானும் சாட்சி உள்ள ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். அதை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். வேதத்தில் வாசிக்கும் போது இரத்த சாட்சிகளை குறித்து பார்க்கும் போதே இவர்கள் ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்தினாலும் தேவ வசனத்தினாலும் தங்களுடைய சாட்சிகளினாலும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் சாட்சியை நீ காத்துக்கொள்ள வேண்டும். அதனால் விசுவாசிகளாகிய நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் உங்களுடைய சாட்சியை தயவு செய்து காத்துக்கொள்ளுங்கள். ஒன்று, என்ன ஜீவியம்? சாட்சியுள்ள ஜீவியம். இரண்டாவது, விசுவாசிகள் ஜெப ஜீவியம் செய்ய வேண்டும். உன்னுடைய ஜீவியமே ஜெப ஜீவியம், பிரேயர் லைஃப். எப்போது பார்த்தாலும் ஜெபத்தில் இருக்க வேண்டும். ஸ்தோத்திரத்திலும் ஜெபத்திலும், வேலைகளை செய்தாலும், சமையல் வேலை செய்தாலும், எந்த வேலை செய்தாலும் உன்னுடைய இருதயம் தேவனை துதித்துக் கொண்டு கர்த்தரை பாடிக்கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஜெப ஜீவியம்.
நீ ஜெப ஜீவியம் செய்தாயானால் சத்துருவினிடத்தில் நெருங்க முடியாது. நீ நெருப்பாய் இருப்பாய், நீ அக்னியாய் இருப்பாய். ஓ, எந்த மாம்சமும் எந்த சத்துருவும் உன்னை மேற்கொள்ள முடியாது. ஆதலால் உன்னுடைய ஜீவியம் எப்படிப்பட்ட ஜீவியமாய் இருக்க வேண்டும்? ஜெப ஜீவியம். இரண்டாவது, முதல் சாட்சியின் ஜீவியம், இரண்டாவது ஜெப ஜீவியம், மூன்றாவது விசுவாச ஜீவியம். குறித்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது, ஒரு விசுவாசி விசுவாச ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். கடன் வாங்கி ஜீவியம் அல்ல, லோன் வாங்கி அல்ல. உன்னுடைய ஜீவியம் இப்படிப்பட்ட ஜீவியமா இருக்க வேண்டுமா? விசுவாச ஜீவியம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். வேதத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தினால் வராதது யாவும் பாவமே. ஆதி நாட்கள்ல இருந்த ஊழியர்கள் அவருடைய சாட்சிகளை நீங்கள் கேளுங்கள். ஒரு 50 வருடம், 60 வருடம், 70 வருடத்துக்கு முன்னதாக சபையை ஸ்தாபித்தவர்கள், சபை நடத்தின ஊழியர்கள், அவர்களுடைய சாட்சியை நீங்கள் கேளுங்கள். விசுவாசத்திலே ஜீவித்தார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளையே, விசுவாச ஜீவியம் அவர்களிடத்தில் இருந்தது. அதை பின்பற்றினார்கள் விசுவாசிகள். அவர்களுக்கு பேர் தான் விசுவாசி. விசுவாச ஜீவியம் ஜீவியர்கள் பேர் தான் விசுவாசி. Praise the Lord. அன்பான தேவனுடைய பிள்ளையே, மூன்று ஜீவியத்தை குறித்து பார்த்தோம். நீ சாட்சி உள்ள ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். இரண்டாவது ஜெப ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். மூன்றாவது விசுவாச ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். இது பரலோகம் போகிற உயிர் தெழ வேண்டிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவசியமானது. நாலாவது பார்க்கும்போது விடுதலையின் ஜீவியம். ஒரு விடுதலையின் ஜீவியம். நீ எதற்கும் அடிமையாக இராதபடி நீ எல்லாவற்றுக்கும் விடுதலையாக்கப்பட்டிருக்க வேண்டும். எந்த மனுஷனுக்கு நீ அடிமையாக இருக்கக்கூடாது. நான் தேவனுக்கு அடிமை, இயேசு கிறிஸ்துக்கு மாத்திரம் அடிமை. அவர் என்ன சொல்லுகிறாரோ, எங்க போக சொல்லுகிறாரோ அதை செய்வேன், அங்கு போவேன், அவரை குறித்து நான் அறிவிப்பேன். நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். பாவத்திலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். கடன்களிலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். பாவங்கள் முழுவதுமாக நான் விடுதலையாக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் மீட்கப்பட்டு விடுதலையாக்கப்பட்டவனாக காணப்படுகிறேன். விடுதலையின் ஜீவியம். எதிலையும் மாட்டிக்கொள்ளாதீர்கள், எதிலையும் சிக்கிக் கொள்ளாதீர்கள். தேவ சமூகத்தில் ஜெபி. பிசாசானவனை சிறைப்படுத்தும்படியாக வருவான். ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னார், தேவன் என்னை எதற்காக அபிஷேகம் பண்ணினார் தெரியுமா? சிறையில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கும்படியாக என்னை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அதே அபிஷேகம் நம்ம இடத்தில் இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் எதற்கு இருக்கிறார் என்று சொன்னால், சிறைப்படாதபடி, சிறையில் இருந்தால் அதிலிருந்து உன்னை விடுதலையாக்கும்படியாக, அநேகர் சிறையில் இருக்கிறவர்களை என்னை விடுதலையாக்கும்படியாக, ஆவியில் நிரம்பி ஜெபிக்கும்படியாக. பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும்போது விசுவாசிகள் கூடி ஜெபித்தார்கள். தேவன் அவர் பேதுருவை விடுதலையாக்கினார். விடுதலையாக்கி எங்க ஜெபித்துக்கிட்டு இருந்தாங்களோ அங்கே கொண்டு வந்து நிறுத்தினார். அல்லேலூயா. நீ ஜெபிக்கும் போது கர்த்தர் உனக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர்.
விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. உன்னுடைய ஜீவியம் விசுவாச ஜீவியம். நான்கு காரியத்தை சொன்னேன். சாட்சி உள்ள ஜீவியம் ஜீவி, இரண்டாவது ஜெப ஜீவியம் ஜீவியுங்கள், மூன்றாவது விசுவாச ஜீவியம் ஜீவியுங்கள், நாலாவது விடுதலையின் ஜீவியம். அன்பான தேவனுடைய நீ விடுதலையாக்கப்பட்டவனாயிருக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் உண்டாகட்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஐந்தாவது பார்க்கும்போது பரிசுத்த ஜீவியம். ஒரு விசுவாசி பரிசுத்த ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் நீ பரலோகத்திலே தேவனை தரிசிக்க முடியாது, இங்கேயும் தரிசிக்க முடியாது. அவர் சொன்னார், நான் பரிசுத்தர், ஆனால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொன்னார். உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொன்னார். ஆலயத்திலே உள்ளே நுழையும் போது ஆல்டரிலே போட்டிருப்பார்களா? சில ஆலயங்களில் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். உனக்கு அலங்காரமே பரிசுத்தம் தாம்மா. அருமையான சகோதரனே, உனக்கு அலங்காரமே பரிசுத்தம் தான். அவர் சொல்லுகிறார், நீ ஆலயத்துக்கு வரும்போது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எப்போது நீ எப்படி இருக்க வேண்டும்? பரிசுத்தமே உனக்கு அலங்காரம். வேதத்தில் நீங்க வாசிக்கும் போது பரிசுத்த ஸ்திரீகள் தங்களை எப்படி அலங்கரித்துக் கொண்டார்கள் என்று பார்க்கும்போது அப்படியே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசு நாமம் உண்டாகட்டும். பரிசுத்தம் உனக்கு ஒரு அலங்காரம், பரிசுத்த ஜீவியம். உன்னுடைய வஸ்திரம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், உன்னுடைய பார்வை பரிசுத்தமாக இருக்க வேண்டும், உன்னுடைய ஜீவியம் முழுவதும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நடைகள் எல்லாவற்றையும் நீ பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஜீவியம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, முடியாது என்று சொல்லாதீர்கள், முடிகிறதான் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு விசுவாசி எப்படி ஜீவிக்க வேண்டும்? சாட்சி உள்ள ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். அடுத்தபடியாக ஜெப ஜீவியம் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக விசுவாச ஜீவியம் செய்ய வேண்டும். விடுதலையாக்கப்பட்ட ஒரு ஜீவியம். அடுத்ததாக பார்த்த பரிசுத்த ஜீவியம். ஐந்தாவதாக பார்த்தோம். ஆறாவதாக தேவனுடைய பிள்ளைய ஜெய ஜீவியம் செய்ய வேண்டும். ஜெய ஜீவியம் செய்ய வேண்டும். இதை கேட்டு எழுதி அப்படியே உன்னுடைய வாழ்க்கையிலே மாற்றிக்கொள். அதுதான் மறுரூபமாவது. ஜெய ஜீவியம். சகலத்தையும் ஜெயித்தவளாக தேவ சமூகத்தில் இருக்க வேண்டுமா? ஜெயம் கொள்ளுகிற எவனோ அவன் வெண் வஸ்திரம் தரிக்கப்பட்டு என்னோடு கூட பரலோகத்திலே நடப்பான் என்று சொன்னார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, எதெல்லாம் ஜெயிச்சிருக்கீங்க, எதெல்லாம் ஜெயிக்க முடியாம இருக்கிறீங்க. ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிங்க. ஜெபித்து உபவாசித்து, ஜெபித்து உபவாசித்து, ஜெபித்து ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கை வாழுங்க. இந்த பூமியில ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை, தோல்வியான வாழ்க்கை அல்ல. எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கிறவர்களாக தேவன் நமக்கு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், தேவனுடைய ஆவி என் மேல் வல்லமையாய் இருக்கிறார். இன்னொரு பக்தன் சொல்லுகிறார், அக்கினி அபிஷேகத்தை பெற்றிருக்கிறேன், நான் நெருப்பாக இருக்கிறேன், ஆனால் உலகத்தின் அக்கினி என்னை மேற்கொள்ளாது. அவன் அப்படியாக ஜெய ஜீவியம்.
அன்பானதோட உலகத்தை ஜெயிக்க வேண்டும், பாவத்தை ஜெயிக்க வேண்டும், பிசாசை ஜெயிக்க வேண்டும். ஜெயமுள்ள ஜீவியம். யோசித்து பாருங்கள். 6 காரியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்திருக்கிறேன். ஓ, ஜெய ஜீவியம் செய்ய வேண்டுமே, அதற்காக தேவன் நம்மை அழைத்தார். வேதத்தில் வெளிப்படுத்தும் விசேஷத்தில் 7 சபைகளை குறித்து பார்க்கும்போது, ஒவ்வொரு சபையை கடைசியில் பார்க்கும்போது, ஜெயம் கொள்ளுகிறவனோ, ஜெயம் கொள்ளுகிறவனோ அவனுக்கு இந்தந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பேன், இந்தந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். ஜெயம் பெற்றவனே சிங்காசனத்துல கிரீடத்தோடு கூட என்னோடு கூட அமர்வான் என்று சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில ஜெயம் ஜீவியம் இருக்கிறதா? நம்முடைய வார்த்தைகளில், நம்முடைய செய்கைகளில் நாம் ஜெய ஜீவன் செய்கிறோமா? யோசித்து பாருங்கள். அன்பானதோடு அடுத்து ஏழாவதாக நாம் பார்க்கிறோம். ஏழாவது என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு ஜீவியம். தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு ஜீவியம், மனுஷர்களோடு கூட அல்ல. கர்த்தர் இந்த உலகத்தில் மனுஷரோடு கூட நான் வேலை செய்தாலும் போனாலும் வந்தாலும் நான் சஞ்சரிக்கிறது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு. வேதத்தில் வாசிக்கும் போது ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்து அவன் காணப்படாமல் போனான். அவன் தேவனோடு கூட 300 வருஷம் சஞ்சரித்தான். அன்பான தேவனுடைய பிள்ளை, அவன் தேவனோடு சஞ்சரித்து ஆவிக்குரிய பிள்ளைகளை அவன் பெற்றெடுத்தான் என்று வேதத்தில் திட்டமாக எழுதப்பட்டிருக்கிறது. அவன் வாழ்ந்த காலங்கள் 365 வருடம். தன்னுடைய குடும்பத்தோடு கூட, மாம்சத்திலே மனைவியோடு கூட அவன் இருந்த 65 வருஷம் பிள்ளைகளை பெற்றெடுத்தான். 300 வருஷம் தேவனோடு கூட சஞ்சரித்து ஆவிக்குரிய பிள்ளைகளை அவன் பெற்றெடுத்தான். உன்னுடைய ஜீவியம் தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். அன்பான தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு வாழ்க்கை யோசித்து பாருங்கள். இன்னும் வேதத்தில் வாசிக்கும் நோவாவை எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் வேதத்தில் அநேக பரிசுத்தவான்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலிருந்து எல்லாரையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்கள். 7 ஜீவியத்தை உங்களுக்கு சொன்னேன். தேவையில்லாத ஒரு ஜீவியம், பாவ ஜீவியம் எனக்கு வேண்டாம் ஐயா, எனக்கு இந்த பாவ ஜீவியம் வேண்டாம் என்று சொல்லி கர்த்தரிடத்துல கண்ணீரோடு கூட முழங்கால் படியிட்டு, மாம்ச ஜீவியம் எனக்கு வேண்டாம், பாவ ஜீவி வேண்டாம், எனக்கு சாட்சியின் ஜீவியத்தை தாரும் ஐயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோக்கி பாருங்க, எனக்கு சாட்சியின் ஜீவியம், என்னோட சாட்சி தொலைந்து விடாதபடி சாட்சி நான் காத்துக்கொள்கிறேன். அடுத்தபடியாக ஜெப ஜீவியை நான் செய்யட்டும் ஐயா. அடுத்தபடியாக விசுவாச ஜீவியம் செய்யட்டும் ஆண்டவரே, பரிசுத்த ஜீவியம் செய்யட்டும், ஜெய ஜீவியம் செய்யட்டும் ஆண்டவரே, தேவனோடு சஞ்சரிக்கிற ஜீவியம் செய்ய கிருபை தாரும் என்று சொல்லி உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை எடுத்து வல்லமையாக பயன்படுத்துவார். கேட்கிற காரியங்களை உங்களுக்கு தருவார். கிருபைக்குள்ளாக மூடி மறைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.